லட்சியம் இல்லாத வாழ்க்கைங்கிறது முகவரி இல்லாத ஒரு கடிதத்தை போன்றது வாழ கற்றுக்கொள்ள வேண்டும் நம்பிக்கை ஒரு பறவை கூட மரக்களையில உட்காரும் போது கிளை முறிந்து விடுமையன்று அஞ்சுவதில்லை பறவை நம்பி இருப்பது தன்னுடைய சிறகுகளே தவிர கிளைகள் இல்லை கிளை முறிஞ்சால் பறவை பறந்துவிடும் அப்படியே விழுந்து கிடந்தால் சிலந்து கூட சிறைப்பிடிக்கும் எழுந்து நடந்தால் எரிமலையும் நமக்கு வழி கொடுக்கும் இந்த மாதிரி திங்கிங் வரணும் அதோட மட்டும் இல்ல முயற்சி கடல் ஒருத்தன் குதிச்சு முத்து எடுக்காம வெளியில வந்தா கடலில் முத்துல நடத்தினால நம்ம முயற்சியில் குறைந்த முயற்சியில் பல முறை கைவிட்டது என்னுடைய முயற்சி ஒரு முறை கூட ஏன் தெரியுமா முயற்சி என்பது முடிந்தவரை செய்வதற்கு பெயர் முயற்சி இல்லை முடியும் வரை செய்வதே முயற்சி இல்லையா நீ பெரிய காரியத்தில் ஈடுபடும் போது இந்த உலகம் பார்த்து இது வீண் முயற்சின்னு சொல்லுவோம் நீங்க ஜெயிச்சதுக்கு அப்புறம் அதே உலகம் உங்களை பார்த்து இது விடாமுயற்சின்னு போராட்டம் இதான் உலகம் இப்போ ஓட்டப்பந்தய மைதானத்தில் குறஞ்ச குறைஞ்ச நேரத்தில் வெற்றி கோட்டை கிடக்கிறான்னா அவன் பயிற்சி மைதானத்திலே அதிக வேர்வை சிந்திவனால தான் இருக்க முடியும் அப்படிப்பட்ட உழைப்பு வேணும் எக்காரணத்தை முன்னிட்டு நேரத்தை வீணாக்க கூடாது நீங்க வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வாழ்க்கை என்பதே நேரத்தாலானது ஓடிக்கொண்டிருப்பது கடிகாரம் முள்ள உன்னுடைய வாழ்க்கை இந்த இளைஞர்கள் இதை புரிஞ்சுக்கிட்டு ஒழுக்கமான முறையில் வளர்ந்தாங்கன்னா நிச்சயமா சாதிக்க முடியும்